அருள்மிகு கருப்பசாமி பக்தர்களை உலகமெங்கும் நம்முடைய கருப்பசாமியினுடைய அருள் நிறை காட்சிகளையும் ஆழ்ந்த வாக்குகளையும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் மன நெகிழ்வோடு பார்த்து நெஞ்சார துதித்து சாமியுடைய கருணையை உணர்ந்து ஆன்மீக ஞானத்தையும் புரிந்து துதித்து கொண்டிருக்கிற உலகவாழ் பக்தர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களும் எனது ஆசிகளும். இந்த ஆடி அமாவாசையை முன்னிட்டு இந்த உலக உயிர்களெல்லாம் புனிதமாக வாழ வேண்டும். எல்லா மனித ஜீவன்களும் தன்னுடைய எண்ணங்களை நிறைவேற்றி உயர்ந்த நிலைகளோடு வாழ்ந்து இந்த வாழ்வை பூரண செய்து கொள்ள இறைவனுடைய கருணை உதவ வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்காக நான் வாழ்த்துக்களும் சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனையும் செய்து கொள்கிறேன். ஆடி அமாவாசை உலகமெங்கும் நமது இந்த ஆடி அமாவாசையை பெருமையாக கொண்டாடக்கூடியதும் வணங்கக்கூடியதும் பூஜைகள் புனஸ்காரம் செய்வதற்கும் காரணங்கள் என்ன அப்படி என்று ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்திலே கருத்துக்களை குவித்து வைத்திருந்தாலும், ஆனால் அந்த உண்மையான காரணம் என்ன என்பதை உணர வேண்டியதுதான் முக்கியமானதாகும். தமிழ் மாதத்தில் சூரியன் உச்சம் பெறக்கூடிய மாதம் சித்திரை. சூரியனுக்கு ராசி மண்டலத்திலே சொந்த ராசியாகிய இடம் சிம்மம். அப்போ அவர் ஆட்சி செய்கிற இடம் சிம்மம் என்னும் ராசி. அவர் உச்சம் பெற்று பிரகாசித்து இருக்கக்கூடிய இடம் மேசம் என்னும் ராசி. இந்த 12 ராசிகளையும் தான் நம்மவர்கள் பெரிய வருஷாதியிலே 12 மாதங்களாக நமக்கு போதித்தார்கள். அப்படி அந்த 12 தமிழ் மாதங்களாக போதிக்கிற பொழுது மேசத்தை சித்திரை என்றும் ரிஷபத்தை வைகாசி என்றும் எண்ணி கரெக்டாக பார்த்து வருவார்கள். இது சூரியனுடைய உச்சத்தை வைத்து எண்ணுகிற காலம். ஆண்டு அறிக்கை, ஆண்டு பிறப்பு என்று நம் மக்கள் ஒரு காலத்தை சரியாக கணக்கிட்டு வைத்தார்கள். அதிலே ஆவணியை ஆண்டு பிறப்பு என்று குறிப்பிட்டார்கள். அப்படி ஆண்டு பிறப்பு என்று எதை வைத்து சொன்னார்கள்? சூரியன் சிம்மம் என்னும் ராசியிலே ஆட்சி செய்து ஆண்டு வந்த காலத்தை ஆண்டு பிறப்பு என்று சொன்னார். அப்போ ஆவணியிலிருந்து 1 2 என்று எண்ணினால் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி 11வது மாதமும் ஆடி 12வது மாதமுமாக முடிகிறது.
அப்போ ஆடி மாதம் என்பது தமிழ் மாதத்தில் கடைசி மாதம். தமிழ் வருஷத்தில் ஆடி மாதம் என்பது கடைசி மாதம். அதான் ஆடி கடைசி, ஆடி திருவிழா. ஏன் அப்படி? ஒரு வருஷத்தில் ஆவணியிலிருந்து ஆடி மாதத்துக்கு உட்பட ஒவ்வொரு அமாவாசையிலும் திதி கொடுப்பவர்கள், அமாவாசையிலே முதியோர்களுக்காக தர்ப்பணம் செய்து கொள்பவர்கள் மனம் நிறைந்து இருப்பார்கள். அதில் சில மாதங்களிலே அவர்கள் அர்ப்பணம் செய்து விடுவதற்கு காலதாமதமாகி செய்யாமல் விட்டிருந்தாலும் இந்த ஆடி மாதம் வரக்கூடிய கடைசி மாதம் அதுதான். அதில் வரக்கூடிய அமாவாசையில் அந்த தர்ப்பணங்களை செய்து பிதர்களுக்கு செய்யக்கூடிய கடன்களை தீர்த்து கொள்ளலாம் என்பதற்காக தான் ஆடியினுடைய வரக்கூடிய அமாவாசையை பெருமைக்குரியதாகவும் ஒரு தெய்வீக வழிபாட்டுக்குரியதாகவும் நம்மவர்கள் வைத்து நம்மளை போற்றி புகழ வைத்தார்கள். ஒரு ஆத்மா எங்கே அடைக்கலமாகிறது என்பதை பற்றி சில மாதங்களுக்கு முன்பு நாம் பேசும் பொழுது கூறியிருந்தோம். மரணத்துக்கு பின் அப்படி என்று ஒரு தலைப்பில் பல பேர்கள் நூல்கள் எழுதியிருக்கிறார்கள், பல தீர்க்கதரிசிகள் கருத்துக்கள் குவித்திருக்கிறார்கள். யாருடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்வதற்காக இந்த வார்த்தைகளை நாம் முன்னின்று வைக்கப்படவில்லை என்றாலும், மனிதனுடைய சரீரத்தை விட்டு நீங்கிய பின்பு அந்த ஆன்மா எங்கே போகிறது, அது எங்கே தவழுகிறது, அதனுடைய நிலைகள் என்ன என்பதை பற்றி எல்லா முனிவர்களும் சித்தர்களும் யோகியர்களும் நிறைய விஷயங்களை புரிந்திருக்கிறார்கள், கண்கூடாக தெரிந்திருக்கிறார்கள். புலன்கள் மூலமாக உணர்வு மூலமாக அனுபவித்து அதை பகிர்ந்திருக்கிறார்கள். அப்படியெல்லாம் பார்க்கிற பொழுது ஆத்மாவுக்கு உணர்ச்சி உண்டா என்பதை பற்றி நாம் முன்னால் பேசிய உரைகளிலே நாம் சொல்லியிருக்கிறோம். சரீரம் இல்லை என்றால் உணர்ச்சி இருக்காதே, அப்படி என்றால் ஆன்மாவுக்கு சரீரம் கிடையாது, உணர்ச்சி எங்கிருந்து வந்திருக்கும், எப்படியெல்லாம் சிந்தித்திருக்கிறோம். ஆத்மாவுக்கு மனம் உண்டுமா என்பதை நாம் அறிந்து பார்க்கும் பொழுது மூளையின் நரம்பியலில் இருந்து தானே மனசே தொடங்குகிறது. சரீரம் இல்லை என்றால் மூளை இல்லையே, அப்படி என்றால் ஆன்மா சரீரமற்றதாச்சே, அதற்கு எப்படி மனசு இருக்கும் என்பதை பற்றியெல்லாம் விஞ்ஞான ரீதியாக சிந்தித்து பார்த்திருந்தாலும் கண்கூடான செய்திகள் நிறைய மாறுபட்ட கருத்துக்களாகவே இருக்கிறது. ஏனெனில் ஒரு பெண்மணி குளத்துக்கரைக்கு விறகு பிறக்க போயிருக்கும் பொழுது சரீரம் இல்லாமல் ஒரு நிழல் போல ஒன்று வந்து அவள் உடம்பை சேர்ந்து விட்டது.
நிழல் வடிவத்தில், ஒரு மனித நிழல் வடிவத்தில் ஒன்று அவளுடைய உடம்பு போய் தொட்டு இருக்கிறது. அந்த தொட்டு இருக்கிய நிழல் போன்ற அந்த சக்தியை அவளால் உடலை விட்டு வெளியே எடுக்க முடியவில்லை. தவித்தாள், மனவேதனை அடைந்தாள், பைத்தியம் போல் உளறினாள், நிறைய குழப்பங்களை சுமந்தாள். ஆனால் கடைசியாக அவளை உட்கார வைத்து மனம் மெய் ஞானம் என்னும் ஒரு சித்துக்களின் வாயிலாக உட்கார வைத்து கேட்கிற பொழுது அவள் புறப்பட்ட இடத்தையும் நடந்த விஷயத்தையும் அந்த ஞானி அவளுக்கு எடுத்து கூறினார். இந்த இடத்துக்கு நீ விறகு பிறக்க போயிருந்த, அப்பொழுது நிழல் போல ஒரு சொரூபம் வந்து உன் உடம்பை தொட்டது, அதுதானே நீன்னா? ஆமா. ஆனா அவள் இப்பொழுது அதை சில விஞ்ஞான ரீதியா பார்த்தால் மனமயக்கத்தில் சொல்லுகிறாள், பயந்து சொல்லுகிறாள் என்று சொல்லலாம். ஆனா உண்மையிலே நடந்தது நாம் இப்ப கூறியது போலதான். நிழல் போல ஒரு சொரூபம் வந்து அவள் மேனியை பிடித்ததும் அந்த மேனியிலே ஐக்கியமானதும் அதற்கு பின்பு மனம் மெய்ஞானத்தை தொடர்ந்து புத்தி மாறாட்டம் வந்ததும் உண்மை. அதை வெளியே எடுக்கிற பொழுது ஒரு சாட்சி பூர்வமாக அந்த ஞானி எடுத்தார். எப்படி சாட்சி பூர்வமாக எடுத்தார் அப்படி என்றால், அந்த நீ இந்த சரீரத்தை விட்டு வெளியே போவதற்கு எங்களுக்கு ஆதாரமாக என்ன காண்பித்து போவாய் அப்படி என்று கேட்டார். அந்த குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் எல்லாருமே இருந்திருந்தார்கள். அப்பொழுது என்ன நடந்தது என்றால், அந்த நிழல் போல் சேர்ந்த அந்த ஆன்மா இவள் சரீரத்தை விட்டு வெளியே போகிற பொழுது அவள் தலையில் சூடியிருந்த பூச்சரத்தை இழுத்து வாசல் வரை இழுத்து போட்டுட்டு போயிடுது. ஆனா சரீரம் இந்த இடத்தில் கிடந்தது, அந்த பூ மட்டும் அந்தரத்தில் பறந்து அங்கு போய் சென்று கிடந்தது. அதற்கு பின்பு என்ன நடந்தது எனக்கு தெரியவில்லையே என்று புதுமையாக எழுந்தாள் அந்த பெண்மணி. இதை ஏன் உங்களுக்கு நான் உணர்த்துகிறேன் என்றால், அந்த நிழல் போன்ற ஒரு சொரூபம் எது? அந்த சொரூபம் எது? சரீரமற்ற ஆத்மா என்பதுதான் ஆகும். அந்த ஆத்மா ஒரு புதிய சரீரத்தில் சேர்ந்தவுடன் எடுத்துக்கொண்ட நிகழ்வுகள் தான் அந்த பரிதாபமும் அந்த மனமாற்றமும் அந்த புத்தி மாறாட்டமும் ஏற்பட்ட நிகழ்வு. அது அந்த உடலை விட்டு நீங்குகிற பொழுது தான் போகிறேன் என்பதற்காக அதை புரிந்ததே. நீ எப்படி போவாய், ஆதாரம் என்ன என்று அந்த ஞானி கேட்டதை அந்த ஆன்மா செவியார கேட்டதல்லவா? அப்ப அந்த புலன்களின் சக்தி அந்த ஆன்மாவில் இருந்தது என்பதுதான் உணர வேண்டிய உண்மை. புலன்களின் சக்தி அந்த ஆன்மாவில் இருந்தது என்றாலே அந்த ஆன்மாவுக்குள்ளும் ஒரு ஆழ்மனம் இருந்திருக்கிறது என்பது பொருளாகும்.
அந்த மனதுக்கு உருவம் கிடையாது, சரீரமும் கிடையாது, உருவமும் கிடையாது, திடப்பொருளும் அல்ல. ஆனால் உணர்வு அலைகளிலே அந்த ஈர்ப்பு சக்தி அதிலே மறைந்து இருந்திருக்கின்றது. இப்படி பற்பல ஆன்மாக்கள் இந்த உலகத்திலே மறைந்து தவழுகிறது. அப்படி தவழுகின்ற இடம் குளிர்ந்த நீரோட்டம், ஆழ்ந்த அருவி கரைகள், இருண்ட பசும் புல் போன்ற புதர்கள், இருட்டுகள் போன்ற இடங்களில்தான் இந்த ஆன்மாக்கள் தவழுகிறது. ஆனால் நம்முடைய விஞ்ஞான காலத்தில் எங்கு பார்த்தாலும் வெளிச்சங்களும் எங்கு பார்த்தாலும் மின்சார ஒளிகளும் தோன்றிய பின்பு இந்த ஆன்மாக்கள் அடைக்கலம் காண முடியாமல் ஆங்காங்கே தவித்தது. அதுக்கு காடு கரைகளும் குளிர்ந்த நீரோட்டங்களும் ஒவ்வொரு தாவரங்களிலும் வண்ண பூக்களிலுமே தவழ்ந்து கொண்டு இருக்கின்றன என்பதற்கு காரணங்கள் அவைகள்தான். இப்படி இன்னும் இந்த ஆன்மாக்கள் நம் கண்ணுக்கு தெரியாத இடங்களிலே அது தவழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இதுதான் உண்மை. ஆகையினால்தான் அமாவாசை என்பது பெரிய இருட்டு. அந்த இருளிலே நம்முடைய முன்னோர்கள் சரீரமற்று இருந்த ஆன்மாக்களெல்லாம் பிறவி எடுக்காமல் சிலர் தங்கி இருந்திருக்கலாம். எங்கோ நதிகளிலேயோ பூக்களிலேயோ புதர்களிலேயோ பசும்புற்களிலோ அல்லது ஆழ்ந்த இருளிலோ தேங்கி இருந்திருக்கலாம். அந்த ஆன்மாக்களுக்கு உணர்ச்சி பூர்வமான பரிகாரங்களையும் தர்ப்பணங்களையும் நான் செய்துவிட்டால் அவைகள் ஏற்று சாந்தமடைந்து விடும் என்ற ஒரு பெரிய ஞானத்தை நம்மவர்கள் எழுதி ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் செய்யுங்கள், ஒவ்வொரு அமாவாசை இருளிலுமே இந்த ஆன்மாக்கள் விழித்திருக்கும், அவைகளுக்கு செய்யுங்கள் என்று நமக்கு சாஸ்திரங்களை எழுதி வைத்தார்கள். அதுக்காக தான் நாம இந்த அமாவாசையை எல்லாரும் கொண்டாடுறோம். குறுக்க ஒரு விஞ்ஞானி புகுந்தார். ஏன்னா ஞானத்தை பற்றி பேசும்பொழுது விஞ்ஞானத்தை பற்றியும் பேசணும் இல்லையா? விஞ்ஞானி புகுந்தார். உங்களுடைய கருத்துப்படியே வருவோம் சாமி. இந்த இறந்து போன ஆன்மா, சரீரத்தை விட்டு நீங்கிய ஆத்மா மறுபிறவி எடுத்து மனிதனாகவோ ஈ எறும்பாகவோ 8000 ஜீவ ஜந்துக்களில் ஏதோ ஒன்றாக பிறந்து அது வாழ்ந்து கொண்டு இருந்தால் நீங்க செய்யக்கூடிய தர்ப்பணம் யாருக்கு சாமி போகும்னு கேட்டான். கேள்வி சரியானதா தவறானதா? இந்த ஆன்மாவுக்கு மறுபிறவி உண்டுன்னு எல்லாரும் சொல்லிட்டேன். அப்படியே அந்த ஆத்மா மறுபிறவி எடுத்து ஏதேனும் ஒரு ஜீவசந்தாக பிறந்து வாழ்ந்து கொண்டு இருந்தால் நீங்கள் நதிக்கரையில் தர்ப்பணம் செய்கிறீர்களே, அந்த அர்ப்பணத்தை ஏற்பது எது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அதுக்கு நம்ம ஆராய்ந்து பார்த்து பதில் சொல்லுவோமா என்ன? ஏன்னா அதுக்கு பதில் சொன்னா நாஸ்திகமா ஆயிருமோ அப்படின்னு ஒரு சின்ன பயம், வேற ஒன்றும் கிடையாது. அதனால ஒருவேளை இறந்தவர்களுக்கு பேர், இறந்தவர்களினுடைய சரீரத்தின் பெயரை சொல்லி பிழைப்புக்காக இந்த சம்பவம் நடக்கிறதா அந்த தர்ப்பணம் என்பது அப்படின்னு ஒரு கூற்று இருக்கு.
அப்படி இல்லை, உண்மையிலேயே அந்த ஆன்மா மறுபிறவி எடுக்காமலே இருக்கிறதா என்று சொல்லி ஒரு சிந்தனை இருக்கிறது. ஆனால் நம்முடைய ஞானத்துக்கு கட்டுப்பட்டது என்னவென்றால், அப்படியே நம்ம தாத்தா ஒரு பிறவி எடுத்து ஒரு ஜீவனாக வாழ்ந்தாலும் அவருடைய பெயரில்தான் இந்த தர்ப்பணத்தை செய்கிறோம். எந்த சரீரத்தில் அந்த ஆன்மா வாழ்ந்து கொண்டிருக்கிறதோ அது அந்த புண்ணியத்தை பெறட்டும் என்பதற்காகவே இந்த பரிகாரத்தை செய்து நாம் மகிழ்வோமாக. என்னைக்கு சரியான வழிகளிலேயே போவோம், நீதியான வழியிலேயே போவோம், உயர்ந்த சிந்தனையிலேயே நாம நடத்தி கொள்வோம். அவ்வளவுதான். இதற்கு ஏன் ஆராய்ச்சி செய்து ஒரு சாரதை குற்றம் என்று ஏன் சொல்வானேன்? அதனால எல்லாரும் மனதையும் பக்குவம் அடைந்து கொள்வோம். இதற்குத்தான் இந்த ஆடி அமாவாசையை புனிதமாக கருதினார்கள். அவரவர் குல தெய்வத்தை வணங்குதல், முன்னோர்களை வணங்குதல், அகோர தெய்வங்களுக்கு வழிபாடு செய்தல். ஏன் அகோர தெய்வங்களுக்கு வழிபாடு செய்தல்? காளிக்கு ஆடி அமாவாசையில் காளியம்மாளுக்கு, மகிஷாசுர மர்த்தினிக்கு, துர்கா தேவிக்கு, கருப்பசாமிக்கு, இதுக்கெல்லாம் ஒரு பூஜை வச்சிருப்போம் அமாவாசையில. ஏன்னு தெரியுமா? அமைதி. ஏன்? அகோர தெய்வங்கள் தான் பகிரங்கமாக சரீரத்தை நீக்கக்கூடிய ஆன்மாக்களை தன் பக்கம் இழுத்து அடைக்கலம் காக்கக்கூடிய சக்தி இந்த பூலோகத்துல. அம்மாள் காளியம்மாளுக்கு கலிங்கத்து பரணியில என்ன பேர் தெரியுமா? எல்லா பேய்களையும் ஆட்டி வைக்கின்ற மாராணி என்னும் கால ரூபிணிதான் காளியம்மை என்று கலிங்கத்து பரணியிலே ஜெயங்கொண்டார் எழுதியிருக்கிறார். கலிங்கத்து பரணி சோழ சாம்ராஜ்யத்தில் தோன்றிய ஒரு அற்புதமான இலக்கிய நூல். உச்சயினி தேசத்திலே விக்ரமாதித்தன் கும்பிட்டு வந்த காளி நம்ம நாட்டில் உச்சினி மாகாளின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு உண்மையான பேர் என்ன பேரு? உஜ்ஜயினி காளி. உஜ்ஜயினி தேசத்துல விக்ரமாதித்தன் கும்பிட்டு வந்த காளி. இப்படி அந்த காளி என்பது பேர் என்ன? கால ரூபிணி. எல்லா ஆன்மாக்களையும் தன் பக்கம் இழுத்து, எல்லோருடைய உணர்வுகளையும் தன் பக்கம் இழுத்து அடக்கி வைத்திருக்கின்ற ஒரு மாபெரும் பேராற்றல் தான் காளி என்னும் ரூபிணி. அதனால அவளுக்கு பேர் கால ரூபிணி அப்படின்னு பேர். கருப்பசாமி 33 கோடி தேவாதி தேவர்கள், 48,000 மகா முனிவர்கள் என்றும் இந்த உலகையில் காக்கும் தெய்வங்களாக சோழசாஸ்திரத்தின்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த தேவதைகளுக்கெல்லாம் தளபதியாகவும் ராஜாகவும் இருந்து ஆட்சி செய்து இந்த உலக மக்களுக்கு காக்கும் பொறுப்பை கொடுக்கிற ஒரு ஆற்றல் தான் கருப்பசாமி. அதனால்தான் கருப்பசாமிக்கும் இந்த அமாவாசையில ஒரு பூஜை. இப்படி நம்முடைய முன்னோர்கள் ஞானியர்கள் அனைவருக்குமே இந்த பூஜைகள் வழிபாடுகள் செய்கிறது. நாமும் சுமார் 22 ஆண்டுகள் நமது கருப்பசாமி கோவிலில் ஆடி அமாவாசையை பெரும் திருவிழாவாக, அற்புதமான அன்னதான விழாவாக கொண்டாடி கொண்டிருந்தோம். இப்பொழுது நம்முடைய கோவிலில் இன்னும் கும்பாபிஷேகம் நடத்தவில்லை. கும்பாபிஷேகம் நடத்தாத ஒரு காரணத்தினால் ஆடி அமாவாசை எனும் திருவிழாவை நாம் நிறுத்தி வைத்திருக்கிறோம். ஆனாலும் ஆடி அமாவாசையில் சிறந்த புஷ்பாஞ்சலி, ஸ்ரீ அன்னதானம், சாமியுடைய திருப்புகழ்களை பஜனையாக பாடுதல் போன்ற நிகழ்வுகள் நாளைக்கு இரவில் நடைபெறும்.
திருவிழா என்பது நடக்கவில்லை. இந்த ஆண்டுல நம்ம வந்து எப்படியாவது சாமிகிட்ட உத்தரவு கேட்டு கும்பாபிஷேகத்தை பெருமையாக நடத்தி அடுத்த ஆண்டு ஆடி அமாவாசையை பெருமைக்குரிய விழாவாக எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்வதற்காக நடத்தி மாசில்லாத மனதுக்குள் ஈசனை என்றும் நிறைத்து இனிமையாக வாழ்வோம் என்று சொல்லி அருள்வாக்கை தொடங்குவோம். வாழ்க, வணக்கம்.